ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெற்றிகரமாக இன்றைக்கி மார்கழி மாதத்தோட 13வது நாள் பூஜைங்க. இன்னையோட 13 நாள் வந்துடுச்சு. இந்த 13 நாளும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் நானும் வீடியோ போட்டுட்ருக்கேன். கோவிலுக்கும் அப்படியே போயிட்டு வந்துட்டுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. எப்படின்னா இந்த மாதிரி காலையில் எழுந்திரிச்சி இந்த வேலையை முடிச்சுட்டு கோவிலுக்கு போய் வர்றதுனால எனக்கு என்ன நல்லது நடந்தது அப்படின்றத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி அதை தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். எப்பவும் போல் 4:30க்கு எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு தண்ணி தெளித்து வாசல் மாப் போட்டாச்சு. மாப் போட்டு அதுக்கப்புறம் கோலம் போட போகிறோம். இப்போ இந்த 12 நாளில் வந்து இன்னையோட 13வது நாள் இல்லையா, இந்த 12 நாளில் என்ன ஒரு பெரிய ப்ளஸ்ஸு நடந்ததுன்னா, எனக்கு நடந்ததை சொல்கிறேன். நம்ம வந்து எப்பவுமே ஒரு விஷயத்தை அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அப்புறம் ஒரே டென்ஷனாக இருக்கும், எரிச்சலாக ஒரு ஏதாவது ஒரு எங்கேயாவது ஏதாவது ஒரு சூழ்நிலை ஒரே டென்ஷன் ஆகிடுவோம், எரிச்சலாக வரும், அப்புறம் ஒரே கத்துவோம், கோவமாக வரும். இப்படி வந்து எந்த விஷயமும் இந்த 10 நாளாக எனக்கு வரவே இல்லை. அது ஏன்னு எனக்கே தெரியல. அப்புறம் நான் யோசித்து பார்க்கும் போது தெரியுது, நம்ம இந்த காலையில் எந்திரிச்சு இந்த வேலையை முடித்து கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் டிஃபன் செஞ்சுட்டு லஞ்சு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் தூங்குறதுக்கு டைம் கிடைக்குது பகலில். அதாவது சாப்பிட்ட உடனே தூங்குற தூக்கம் முன்னாடியெல்லாம் வந்து நாமளாக தூங்குவோம். எப்படின்னா வாலண்டியராக நம்ம வந்து தூங்க வச்சுப்போம் நம்மளே, சாப்பிட்டோம் நிம்மதியாக படுத்து தூங்கணும் அப்படின்னு. ஆனால் இந்த மார்கழி மாதத்தில் இந்த காலையில் எந்திரிச்சு இந்த பூஜைக்கு போயிட்டு வர்றது, இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுனால இந்த மைண்டு வந்து இப்போ மத்தியானம் நம்ம தூங்குறோன்னு சொன்னோம் இல்லையா, அந்த தூக்கம் வந்து அப்படியே ஒரு டீப் ஸ்லீப்பு, அப்படியே ஒரு 1.5 மணி நேரம் ஆயிடுது தூங்குறது. நல்லாவே தூக்கம், அவ்வளோ சுகமான தூக்கம். அந்த தூக்கம் வந்து நேச்சராக வந்திருக்கு. நம்ம வந்து எந்த ஒரு தூக்கத்துக்காக யோகாசனம் பண்ணுவாங்க, இல்லை வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நல்ல ஒரு மயக்கமான சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ஃபுட்டும் சாப்பிடல. எதுக்கு சொல்ல வரேன்னா, நிறைய பேருக்கு தூக்கம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதில் நானும் ஒன்று. எப்படின்னா மற்ற நாட்களில் தூங்குறதுக்கு எப்படியும் எனக்கு வந்து ஒரு 11:30 போல் ஆகிடும். அப்புறம் காலையில் எந்திரிச்சு ஒரு 6, 6:30க்கு எந்திரிச்சா தான் ஸ்கூலுக்கு 8 மணிக்கு அனுப்பணும். 6லேருந்து 6:30 மணிக்கு எந்திரிச்சு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, அப்பயும் வந்து காலையில் குளிச்சுட்டு செய்ய முடியாது என்னால். நான் வந்து சமையலெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டிஃபன் செஞ்சு முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு தான் நான் குளிக்க போவேன். அப்போ அந்த ஒரு செயலுக்கும் இந்த மாதத்தில் இந்த காலையில் எந்திரிக்கிற இந்த விஷயத்துக்கும் ரெண்டுத்துக்கும் கம்பேர் பண்ணும்போது இப்போ இருக்கிற உடல்நிலை வந்து இந்த 10 நாளாக நானும் கவனிக்கிறேன், ரொம்ப நல்லாவே இருக்குது. மைண்டு எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி அமைதியான சூழ்நிலை இருக்குது. எதுக்கும் பயம் வரல. எதிர்காலம் எப்படி ஆகுமோ, எப்பயும் எல்லா பெண்களும் நினைக்கிறது தானே, ஃப்யூச்சரில் என்ன ஆகுமோ, எப்படி செய்ய போகிறோமோ, எப்படி சமாளிக்க போகிறோமோ அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் எதுவுமே இல்லை. இந்த வருஷம் இந்த என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் நீங்கள் கண்டிப்பாக மார்கழி மாதத்தில் நான் போடுற வீடியோ பார்த்தீங்களே அதே மாதிரி எந்திரிச்சு இந்த மாதிரி வேலைகளை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பலன் கிடைக்குது. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நிறைய பேர் நினைப்பாங்க காலையில் தலையில் தண்ணி ஊற்றுனோம்னாக்கா சளி பிடிச்சிக்கும், கழுத்து நரம்பெல்லாம் வலிக்கும், ஃபீவர் வந்துடும் அப்படின்னு நம்ம நினச்சிப்போம். அது சில பேர் வரவும் செய்யும். இந்த நினச்சிக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், அப்படியெல்லாம் ஒன்றுமே ஆகாது. நம்ம கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நாம் பாட்டு நம்ம வேலையை செஞ்சோம்னாக்கா கடவுள் நம்மளை டிஸ்டர்பே பண்ண மாட்டார். அதை நான் இப்போ இந்த 10 டேஸில் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். 12 டேஸ் முடிச்சிட்டேன் இல்லையா, அதை சொல்கிறேன். அதுக்கப்புறம் கோல்ட் ஆகிடும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. தலை குளிக்கிற அன்றைக்கி எப்படியும் வாரத்தில் 2 நாள் தலை குளிச்சுக்கோங்க. அந்த தலை குளிக்கிற அன்றைக்கி காலையில் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்த பிறகு இந்த கஷாயத்தை வச்சு குடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக கோல்டெல்லாம் பிடிக்காது. என்ன கஷாயம்னா, வெத்தலை, இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் பெப்பர், இதை மட்டும் போட்டு நல்லா ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அதை ஒரு டம்ளராக வத்துற வரைக்கும் கொதிக்க வச்சு குடிச்சிடுங்க. மார்கழி மாதத்தில் காலையில் தலை குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு கோல்டு ஆகிடுன்றாங்களா, அவங்களுக்காக இதை சொல்கிறேன். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு வந்து அந்த கோல்டு வந்து பக்கமே வராது, ரொம்ப க்யூர் ஆகிடும். நான் திருப்பியும் சொல்கிறேன், மார்கழி மாதத்தில் கண்டிப்பாக விரதம் இருக்கலாம். இதில் இந்த மாதத்தில் ஒரு விரதத்தையும் கடைப்பிடிச்சிட்டு இருக்கேன் நான். அதை வந்து நான் நாளைக்கு அந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சிட்டேன். இப்போ காலையில் எப்படி இருக்குது என்னோடய பொழுதுனா, ஒரு 5 மணிக்கு கொஞ்சம் இருட்டாக தான் இருந்தது இன்றைக்கி. நேற்றுக்கு வச்ச பூ பாருங்கள், வாடவே இல்லை. கிளைமேட் நல்லா சில்லுன்னு இருக்கிறதுனால நம்ம வைக்கிற பூ கூட வாடவே மாட்டேங்கிறது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இருந்தாலும் இது வந்து தினம் செய்கிற பூஜை இல்லையா, அதனால் நம்ம பழைய பூ எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து விளக்கு ஏற்றணும். பழைய பூவோடு வச்சு விளக்கு ஏற்றக்கூடாது. நம்ம பூஜையெல்லாம் பண்ணலான்னா, இப்போ வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணோன்னா மறுநாள் சனிக்கிழமை இருந்ததுன்னா பூ ஃப்ரெஷ்ஷாகவே இருந்ததுன்னா எடுக்க வேண்டாம், அப்படியே விட்டுட்டு ஒரு விளக்கு ஏற்றி வச்சிடலாம் பூஜை ரூமில். இது வந்து நம்ம டெய்லியும் பூஜைக்காக விளக்கு ஏற்றுறோன்னும் போது நம்ம கண்டிப்பாக வந்து பூ எடுத்து தான் ஆகணும். நல்லாவே இருந்தாலும் பூ எடுத்துகிட்டு தான் நம்ம புது பூ வச்சு சாமி கும்பிடணும். இப்போ நம்ம ஆண்டாள் படத்துக்கு விளக்கு ஏற்றிடலாம். அப்புறம் இன்றைக்கி பேசுகிற விஷயம் வந்து, இன்றைக்கி பேசின விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நீங்கள் பார்க்கலாம். அனுமன் ஜெயந்தி வருது இல்லையா, கண்டிப்பாக ஆஞ்சநேயரை போய் பாருங்கள். திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், கண்டிப்பாக போய் பார்க்கணும். பார்த்துட்டு அனுமனை வணங்கிட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும் நமக்கு. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு தேங்க்யூங்க. Okay, bye, thank you.